அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய செடிகளில வெற்றிலை கொடி என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இது சாஸ்திர ரீதியிலும் சரி, மருத்துவ ரீதியிலும் சரி மிகப்பெரிய பங்கு வகிக்குது. நமக்கு மிகப்பெரிய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோவிலில் வெற்றிலை வைத்து விளக்கோடு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயம் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இதே போல ஏறு சிங்கி இறங்கு சிங்கின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம், இது இரண்டும் வீட்டில் இருந்துச்சுன்னு வச்சிங்களா நமக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் பல்வேறு பலன்களும் ஏற்படும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இந்த இரண்டு தாவரங்களை பற்றிய பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு நல்ல விஷயம் செய்தாலும், எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்மளை அழைத்தாலும் வெற்றிலை பாக்கோட தான் அழைப்பாங்க. சில நேரங்களில் வீட்டில் விசேஷம் இருக்குது அப்படின்னா அந்த விசேஷத்துக்கு தேவையான வாத்தியக்காரர்கள், சமயக்காரர்கள், பந்தல போகிறவங்களுக்கு வெற்றிலை பாக்கோட தான் அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி பாக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வெற்றிலைக்கு நம்ம முன்னோர்கள் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஆன்மீக ரீதியில் வெற்றிலை பாக்கு இல்லாமல் நம்ம எந்த ஒரு தெய்வத்தையுமே வழிபட மாட்டோம். அந்த அளவுக்கு ஆன்மீகத்திலையும் வெற்றிலையினுடைய பங்கு மிகவும் முக்கியமானது. மேலும் மருத்துவ ரீதியில வெற்றிலையை கொண்டு தீர்க்க முடியாத நோயே கிடையாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா வித நோய்களுக்கும் சிறந்த மருந்தாக இந்த வெற்றிலை பயன்படுது. வெற்றிலை, காம்பு, வேர், தண்டு இது போல அதில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுமே மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு சிறந்த மருந்தாக விளங்குது. இந்த வெற்றிலை நம்மளுடைய சாஸ்திரத்துல மகாலட்சுமியின் அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வெற்றிலை உங்க வீட்டில் நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னாலே உங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மியின் அம்சம் இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். எந்த அளவுக்கு இந்த வெற்றிலை உங்க வீட்டில் செழுமையாக பசுமையாக வளர்கிறதோ அந்த அளவுக்கு உங்க வீட்டில் செல்வம் செல்வாக்கு நிறைந்திருக்கும். இந்த வெற்றிலையினுடைய மகத்துவத்தை நீங்க தெரிந்து வளர்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் நோயே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது தான் இந்த வெற்றிலை. இந்த வெற்றிலை நம்மளுடைய சாஸ்திரத்துல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. இந்த வெற்றிலை கொண்டு நீங்க இறை வழிபாடு செய்யும் போது உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த வெற்றிலையானது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, குபேரர், மகாவிஷ்ணுவின் அம்சம் கொண்டது. அதனால அவங்க வசிக்கக்கூடிய வடகிழக்கு திசை, வடக்கு திசையில் வைத்து நீங்க இந்த வெற்றிலை வளர்த்தீங்க அப்படின்னா மிகவும் மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்றாங்க. அந்த அளவுக்கு அமைப்பு இல்லை அப்படின்னா நீங்க கிழக்கு மற்றும் மேற்கு திசையில் வைத்தும் வளர்க்கலாம். இந்த வெற்றிலையை எக்காரணத்தை கொண்டும் தப்பி தவறி கூட வீட்டிற்கு முன் வைத்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்றாங்க. ஏன்? இது ஐஸ்வர்யத்தின் அம்சமாகவும் வீட்டிற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய ஒரு மருந்தாகவும் பயன்படுவதால் வீட்டிற்கு முன் வைத்து வளர்க்காமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் வீட்டிற்கு முன்பு மட்டும் வைத்து வளர்க்காமல் அதற்கு மாறாக வீட்டுக்கு பின்னாடியோ சைட்லையோ வைத்து நீங்க தாராளமாக இந்த வெற்றிலை கொடியை வளர்க்கலாம். நீங்க வீட்டில் வெற்றிலை கொடியை வைத்து வளர்க்குறீங்க அப்படின்னா சாஸ்திரத்தில் இந்த வெற்றிலை கொடியானது பூ பூக்காது, காய் காக்காது. அதனால் இந்த வெற்றிலை வந்து ஆண் தன்மை கொண்ட ஒரு தாவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனித்த ஒரு ஆண் மங்களத்தன்மை இல்லை அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்படுவதால் இந்த வெற்றிலை கொடியுடன் நீங்கள் கட்டாயமாக இன்னொரு தாவரத்தை நீங்கள் வளர்க்கணும். அதுவும் உங்களுக்கு பயன் தர வகையில் ஒரு பூச்செடியாகவோ காய்கறி செடியாகவோ வாழை மரமாகவோ இருந்தால் மிகவும் மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எக்காரணத்தை கொண்டும் வெற்றிலை கொடியை தனித்து ஒரு தாவரமாக வளர்க்கக்கூடாது. அதனுடன் மற்றொரு ஒரு தாவரத்தை சேர்த்து வளர்த்தால் மட்டுமே அந்த வெற்றிலைக்கு சாஸ்திரத்திலும் ஆன்மீகத்திலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் அந்த வீட்டிற்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சில நேரங்களில் வெற்றிலை கொடியை நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வளர்ப்பீங்க. அது வளர்வதற்கு மிகவும் சிரமமாக இருக்கும். அதற்கு காரணம் வந்து அந்த வீட்டுடைய மண்ணாக இருக்கலாம், அந்த வீட்டுடைய சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் சாஸ்திரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீட்டில் நெகட்டிவான விஷயங்கள், கந்திஷ்டிகள் அதிகமாக இருந்தால் கூட உங்கள் வீட்டில் வெற்றிலை கொடி வளர்வது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த வெற்றிலை கொடி வளர்ந்துருச்சு, ரொம்ப பசுமையாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டின் மேல் இருக்கக்கூடிய கந்திஷ்டி, தீய விஷயங்கள், பில்லி சூனியங்கள் இவைகள் அனைத்தும் இந்த வெற்றிலை கொடியே தடுத்து விடும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த வெற்றிலை கொடியில் இருக்கக்கூடிய இந்த இலை, இந்த வெற்றிலை வந்து எந்த அளவுக்கு மருத்துவ குணமும் எந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைந்திருக்கு அப்படின்னா, இந்த வெற்றிலையில் கால்சியம், இரும்பு சத்து, வைட்டமின் சி, நார் சத்துக்கள் உள்ளது. மேலும் ஆன்டி ஆக்சிடைட்னு சொல்லக்கூடிய பல அற்புதமான சத்துக்கள் நிறைந்திருக்கு இந்த வெற்றிலை இலை. இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மெடிக்கல் ஷாப்புக்கே போக வேண்டாம். ஏன்னா எல்லா வித நோய்களுக்கும் ஆர்வமாக இருக்கக்கூடிய நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெற்றிலை இலைக்கு உண்டு. முதல் விஷயம், எல்லாருமே வெத்தலை பாக்கு போடுவாங்க, பீடா போடுவாங்க. இந்த வெற்றிலை போட்டால் குழந்தைங்களுக்கு படிப்பு வராது அப்படின்னு சின்ன வயசுல சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதில் ஒரு சின்ன திருத்தம். இந்த வெற்றிலையை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கும். ஆனால் இந்த வெற்றிலை பாக்கில் அளவுக்கு அதிகமாக சுண்ணாம்போ இல்லை வேற ஏதாவது போதைப் பொருட்களை வைத்து சாப்பிட்டால் மட்டுமே அது தவறான ஒரு விஷயத்துக்கு கொண்டு போயிடும். வெறும் வெற்றிலையில் தேவையான அளவு சுண்ணாம்பும் சுவைக்காக சில பாக்கும் வைத்து சாப்பிடுவதன் மூலம் எந்த தவறும் அல்ல. ஆனால் தேவையில்லாமல் வெற்றிலை சாப்பிட்டால் படிப்பு வராது அப்படின்னு சொல்வது மடத்தனம். வெற்றிலையை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கும். நாம் எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாச்சுன்னு வச்சிங்களேன், எந்த பிரச்சனையுமே வராது. ஜீரண பிரச்சனையால தான் எல்லா நோய்களுக்கும் முதல் காரணமாக இருக்கு. அதால தான் பெரும்பாலும் அசைவம் சாப்பிட்டா ஒரு சிலருக்கு சரியான ஜீரணம் ஆகாது. அந்த அசைவம் சாப்பிடும்போது நம்மளுக்கு பீடா தருவாங்க. அது ஸ்வீட் பீடாவாக இருக்கலாம், இல்லைன்னா வெறும் வெற்றிலை பாக்காக இருக்கலாம். இதை சாப்பிடுவதன் மூலம் நமக்கு ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. நம்ம கல்லே சாப்பிட்டாலும் கரைக்கிற அளவுக்கு அந்த வெற்றிலை பாக்குக்கு தன்மை உண்டு அப்படின்னு பழமொழியே இருக்கு. இந்த வெற்றிலையில் நார் சத்து நிறைந்திருக்கு. கொழுத்து வெற்றிலையுடன் எட்டு மிளகு போட்டு நீங்க காலையில சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு வாரத்துக்கு உங்களுடைய உடல் எடை சீராகும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளை இது கட்டுப்படுத்தும், குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பு குறைஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். இதயம் சம்பந்தமான பெரும்பாலுமான பிரச்சனைகள் இது சரியாக்கும். பெரும்பாலும் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் வந்து வெற்றிலை பாக்கு போடுவாங்க. அவங்களுடைய பல்லை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா நிறைய கரைகள் இருக்கும். ஆனால் பல்லு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஈர்கள் எல்லாம் வலிமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வெற்றிலையில் கால்சியம் சத்து இருக்குது. நீங்கள் தொடர்ந்து இந்த வெற்றிலை பாக்க மின்னிட்டு வரீங்க, சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் பற்கள் வலிமையாகும், ஈர்கள் உறுதியாகும், வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் நீங்கும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் இருப்பதனால்தான் நம்மளுடைய முன்னோர்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சில தாத்தாக்கள் பாட்டிகள் வந்து இன்றைய அளவுக்கும் வெற்றிலை பாக்கு போடுவாங்க. அந்த வெற்றிலை பாக்கு போடுவதால் பல் ஒன்றா கரையாகுமே தவிர ஆனால் பல்லு வந்து பலவீனமாகாது. நம்மளை விட அவங்களுக்கு பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். தொடர்ந்து வெற்றிலை பாக்கு போடுவதன் மூலம் தேவையான அளவு சுண்ணாம்பு பாக்கு வைத்து வெற்றிலை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் பல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாய் சம்பந்தமான பல் சம்பந்தமாக எல்லாவித பிரச்சனைகளும் பரிபூரணமாக சரியாகும். வெற்றிலையில் வந்து வெப்பத்தன்மை இருக்குது, அதனால் உடல் வெப்பத்தை இது சீராக்கவும், மேலும் தாய்ப்பால் ஊக்கியாகவும் இந்த வெற்றிலை பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வெற்றிலை வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை வெளியேற்றும். மேலும் இந்த வெற்றிலையின் மூலம் மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல், நரம்பு மண்டலங்களை பலப்படுத்தும். இதனால் குழந்தைகளுக்கு இந்த வெற்றிலையை குறைந்த அளவு கிள்ளி நல்லா வாஷ் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வெற்றிலை சாப்பிட சாப்பிட அவங்களுக்கு ஜீரண பிரச்சனை இருந்தால் சரியாகும், அவங்களுடைய நரம்பு மண்டலம் பலப்படும். இதனால் கல்வியின் நல்ல ஞானமும் அறிவும் அதிகரிக்கும், கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். அவங்களுக்கு அடிக்கடி வயிற்று வலி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வயிற்று வலி சரியாகும். மேலும் இந்த வெற்றிலையை அளவோடு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஆண்மை குறைபாடு கூட சரியாகும் அப்படின்னு மருத்துவத்தில் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்புத்தன்மை வாய்ந்தது இந்த வெற்றிலை. மேலும் இந்த வெற்றில இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றிலை சாறுடன் தேவையான அளவு துளசி இலை சாறு சேர்த்து குழந்தைங்களுக்கு தேன் கலந்து கொடுத்தீங்க அப்படின்னா சளி, இரும்பல் பரிபூர்ணமாக சரியாகும். இந்த வெற்றிலையில எண்ணெய் அல்லது கடுகெண்ணெயை தடவி விளக்குல சூடுபடுத்தி பிறந்த குழந்தைங்களுக்கு அல்லது ரெண்டு வயசு குறைவாக உள்ள குழந்தைங்களுக்கு நெஞ்சில வைப்பதன் மூலம் மார்பு சளி, இரும்பல் இது போல விஷயங்கள் சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த வெற்றிலை வந்து பார்த்தீங்கன்னா காயங்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்கு. அதனால இந்த வெற்றிலையை அதிகமாக சாப்பிடுவதன் மூலம் உடலில் ஏற்பட்டுள்ள காயங்கள் வேகமாக சரியாகும். மேலும் இந்த வெற்றிலையில் மட்டுமல்லாமல் வெற்றிலை காம்பில் கூட மருத்துவ குணங்கள் உண்டு. பிறந்த மூணு மாதத்துக்கு மேலே உள்ள குழந்தைகள் வந்து ஜீரண பிரச்சனையால் மலம் சரியாக கழிக்கலன்னு வச்சுங்களேன், அதனுடைய ஆசன வாயில இந்த வெற்றிலை காம்பு வைப்பதன் மூலம் ஜீரண பிரச்சனை சரியாகி மலம் கழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தேவையான அளவு வெற்றிலை சாற்றுடன் நீர், பால் சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், சிறுநீரக பிரச்சனை சரியாகி சிறுநீர் நன்றாக பிரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நற்பலன்கள் இருப்பதை தெரிந்துதான் நம்முடைய முன்னோர்கள் இந்த வெற்றிலையை எந்த ஒரு நல்ல விசேஷமாக இருந்தாலும் அதை தவிர்க்காமல் இந்த வெற்றிலையுடன் தான் அந்த நல்ல விஷயத்தை செய்வார்கள், அந்த நல்ல விசேஷத்தை தொடங்குவார்கள். அந்த அளவுக்கு நற்பலன்களும் அந்த அளவுக்கும் பயன்களும் இருப்பதால் இந்த வெற்றிலை கொடி வீட்டில் இல்லாட்டாலும் இந்த வெற்றிலையாவது வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல விசேஷத்துக்கு வான்னு சொல்லும்போது கூட இந்த வெற்றிலை பாக்க வைத்து எங்கள் வீட்டில் விசேஷம் இருக்குது வந்துருங்க. ஒரு நல்ல விசேஷத்துக்கு ஆட்களை கூப்பிடணும்னா கூட ஒரு வெற்றிலை பாக்கு வைத்து எங்கள் வீட்டுக்கு நாளைக்கு வந்து மங்கள வாத்தியங்களை வாசிங்க, வீட்டுக்கு வந்து சமையல் செஞ்சு கொடுங்க அப்படின்னு பாக்கு வைப்பாங்க. எந்த அளவுக்கு பயன் இருந்தால் நம்முடைய முன்னோர்கள் இந்த வெற்றிலை பாக்கை அந்த அளவுக்கு பயன்படுத்தி இருப்பாங்க.
காக்கும் கடவுள் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு யுத்தத்தில் வெற்றியை தருவதற்கு உறுதுணையாக இருந்ததாக இந்த செடியை சொல்கிறாங்க. இந்த செடி இரண்டு வகையில் இருக்கு, ஏறு சிங்கி, இறங்கு சிங்கி அப்படின்னு. இறங்கு சிங்கி வந்து நமக்கு இரக்கத்தையும் வாழ்க்கையில் ஏற்றத்தை தராது. ஆனால் ஏறு சிங்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். என்னென்ன ஏற்றங்களை தரும் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வை தரும், குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலையில் அதிகப்படியான ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, பாராட்டு, விருதுகள் அப்படின்னு கிடைக்கும். கல்வியில் இருந்தால் கல்வியில் நல்ல ஞானம், பல சாதனைகள் கிடைக்கும். தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம், தொழில் விருத்தி, தொழில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் ஏதாவது பண கஷ்டம், உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த உடல் ஆரோக்கியம் சரியாகும். நீண்ட ஆயுள் கிடைக்க இது உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல விசேஷங்கள் நடைபெறும். இது வீட்டில் வைப்பதன் மூலம் கந்திஷ்டி, பில்லி, சூனியம் மற்றும் தீய சக்திகள் வீட்டை விட்டு அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டுச்சு, ஒரு மிகப்பெரிய அசிங்கமான ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த சம்பவத்திலிருந்து உங்களை மீட்டெடுத்து மீண்டும் மன வலிமையுடன் மன உறுதியுடன் அடுத்த நிலைக்கு உங்கள் வாழ்க்கையை வழிநடத்த அது உறுதுணையாக இருக்கும். ஒரு மிகப்பெரிய போராட்டத்திலிருந்து, ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திலிருந்து விடுபட இது மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும் அப்படின்னு நம்முடைய மக்கள் புராண காலத்திலிருந்து இன்னிய வரைக்கும் நம்பிட்டு இருக்காங்க. அதுதான் ஏர் சிங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இது. இது வந்து ஒரு மூலிகை செடியாகவும் பயன்படுத்திட்டு வராங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த நாளை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளி இந்த தினங்களில் இதை நீங்கள் வாங்கிட்டு வரணும். வீட்டில் பூஜை அறையில் வைத்து
பன்னீர் அல்லது கங்கை நதி, இந்த நீரை கொண்டு நல்லா வாஷ் பண்ணணும். அதன் பிறகு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதை வைத்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு ஒரு தெய்வத்தினுடைய சிலையை நம்ம எப்படி பாவிப்போமோ அந்த அளவுக்கு இந்த ஏறு சிங்கி தண்டை வந்து நீங்கள் பாவிக்கணும். செடியை வளர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லலை, அந்த தண்டு இருந்தாலே போதும். அந்த தண்டுக்கு இந்த அளவுக்கு வழிமுறைகள் செஞ்சு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பட்டு துணியில் ஏதாவது ஒரு குறைந்த அளவு அளவுள்ள ஒரு துணி எடுத்து அதை சுற்றி பூஜை அறையில் வைத்து பூஜை செய்தாலும் சரி, இல்லைனா பணம் இருக்கும் அறையில் வைத்து பூஜை செய்தாலும் சரி, இல்லை வாசப்படியில் கட்டி வைத்தாலும் சரி, தினமும் உங்களுடைய பிரார்த்தனையை, தினமும் உங்களுடைய வேண்டுதலை இரு கைகளையும் கூப்பி நீங்கள் அந்த தண்டு முன்னாடி பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் வரும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இது நம்பிக்கைக்குரிய ஒரு விஷயம். இதை நான் நிரூபித்தா தான் செய்வேன், நிரூபித்தா தான் கடைபிடிப்பேன் அப்படின்னு நிரூபிக்க முடியாது. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த விஷயம் நடைபெறும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பது நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நம்பிக்கையோட இந்த விஷயம் செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். ரெண்டு டைப் இருக்குன்னு சொல்லிட்டேன், ஏறு சிங்கி, இறங்கு சிங்கின்னு. எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இந்த தண்டில் முட்டு முட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் முள்ளுகள் இருக்கும். இந்த முள்கள் மேல் நோக்கி இருந்தால் இது வந்து ஏறு சிங்கி, கீழ் நோக்கி இருந்தால் இறங்கு சிங்கி. அதாவது வளரும் பருவத்தில் மரமாகவோ செடியாகவோ இருக்கும் அளவில் வந்து அந்த முள் மேல் நோக்கி இருக்கணும், வானத்தை நோக்கி. ஒருவேளை பூமியை நோக்கி இருந்துச்சுன்னா அது இறங்கு சிங்கி. அந்த செடியை, அந்த தண்டை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. சில வீடுகளில் இது இருந்திருக்கும், ஆனால் அதனுடைய பலன், அதனுடைய தன்மை என்னன்னு தெரியாமல் நம்ம அதை பார்த்துருப்போம். இப்போ அதனுடைய பலன், அதனுடைய தன்மை, அதனுடைய சிறப்பு குணம் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு வந்து முறையான சில வழிமுறைகள் செஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த இடத்துல வைக்கணும், பூஜை அறை, பணம் இருக்கும் இடை, வாசக்கால், இந்த இடத்தில் வைத்து நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
உங்கள் வீட்டில் வெற்றிலை கொடி அல்லது ஏறு சிங்கி இறங்கி சிங்கி தாவரங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.